வேர் உல்ஃப் அப்படின்னு சொல்ற ஒரு கேம் ஒரு ஃபேமிலி அப்படியே மாட்டிக்கிறாங்க அதுல இருந்து எப்படி அந்த லெவல்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு தப்பிச்சு வராங்க அப்படின்றத இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரி படம் ரொம்ப வித்தியாசமான படமா இருக்கும் கிராஃபிக்ஸுமே இந்த படத்துல செம்மையா பண்ணிருக்காங்க சரி ஓகே வழக்கம்போல ஓவரா பேசாம மூவி ரவிக்குள்ள போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மூவி சேனலுக்கு வெல்கம் மூவி பார்த்து பிடிச்சவங்களுக்கு இந்த படமும் ரொம்ப பிடிக்கும் சேம் கான்செப்ட்ல தான் இந்த படமும் இருக்கும் சரி வாங்க மூவி ரவிக்குள்ள போகலாம் படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு ஸ்டோரி சொல்லிட்டு வராங்க வேர் உல்பா நடு நடுராத்திரில தான் நடமாடுவாங்க அந்த வேர்ஃபுல்ஃபா இருந்த மனுஷனை எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்றதுக்கு துரத்தும் போது அந்த கிராமத்துல இருந்த யாருமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதவங்க எல்லாருமே வேர்ஃபுல்ஃபா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு சாபத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த ஸ்டோரி சொல்லிட்டு வராங்க அதுக்கப்புறம் அந்த வேர்வுல்ஃபா மாறினவங்க எல்லாரும் அவங்களோட அடுத்தடுத்த இறைய தேடி வீட்ல இருந்த மனுஷங்கள்லாம் கொண்டு சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க திடீர்னு போன் ரிங் அடிக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் கேக்குது அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணி அந்த ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கக்கூடியவரை காட்டுறாங்க இவரு தான் நம்ம படத்துற ஹீரோ அதுக்கப்புறம் இவங்க ஃபேமிலிக்கு தான் இந்த கேமை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு ஆக்சுவலா இவங்க எல்லாருமே அவங்க அப்பா தனியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிட்டில இருந்து அவங்க அப்பா பார்க்க இங்க வந்திருக்காங்க இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த கேமை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ தான் இந்த கேம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு அவங்க அப்பாவுக்கு சுத்தமா எதுவுமே ஞாபகம் இல்லை அவங்க பையனை தவிர அவங்களோட பேரண்ட் சரி நம்ம ஹீரோட ஒய்ஃபையும் சரி அதுக்கப்புறம் இந்த கேமோட ரூல்ஸ் எல்லாம் சின்ன வயசுல விளையாண்டப்போ தெரியும் இப்ப எல்லாமே அப்பாவுக்கு தான் தெரியும் அப்பா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேமோட ரூல்ஸ் கேட்கும் போது எனக்கு சுத்தமான ஞாபகம் இல்ல நீ யாரு அப்படின்ற உடனே கேட்கிறாரு இங்க அப்புறம் இவர் ரொம்ப ஷாக் ஆயிட்டு அவருக்கு தெரிஞ்ச கேம் ரூல்ஸ் சொல்லி அப்படியே எக்ஸ்பிளைன் பண்றாரு இது ஒரு ஆறு பேர் விளையாடக்கூடிய கேம் இதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கும் நம்ம ஹீரோ வந்துட்டு ஃபார்ச்சூன் டெல்லர் அப்படின்றாங்க அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட அப்பா வந்து ஹண்டர் நம்ம ஹீரோவோட பெரிய பொண்ணு வந்து டில்கல் அப்படின்றாங்க நம்ம ஹீரோட பையன் வந்துட்டு தீஃப் அப்படின்றாங்க அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரோட பவர்ஸை பத்தி கேட்கும்போது போது சுத்தமா யாருக்கும் ஞாபகம் இல்ல அதுக்கப்புறம் இந்த கேம் ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருந்ததுனால யாரும் ஒவ்வொருத்தரும் அந்த இடத்த விட்டு அப்படி நகர ஆரம்பிக்கிறாங்க அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட அப்பாவும் சரி இல்லை எனக்கு ரொம்ப வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த விட்டு அப்படி கிளம்பிடுறாரு அதுக்கப்புறம் ஹீரோவும் ஹீரோயின் மட்டும் தனியாக இருக்காங்க அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுக்கும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க நீயமா சரி கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அமிச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் தந்த அந்த கட்டையெல்லாம் எடுத்து பொறுக்கி வைக்கிறாரு அதுக்கப்புறம் அந்த பாக்ஸையும் லாக் பண்ணி அப்படி வச்சுட்டு எந்திரிச்சு கிளம்பலான்னு கிளம்புறாரு அவர் கிளம்பின உடனே அந்த பாக்ஸ் அப்படி ப்ரைட் ஆகுது அதுக்கப்புறம் அந்த வீடே பயங்கரமா ஆடுது எல்லாரும் நிலநடுக்க வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே பங்கர் கூடிறாங்க அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அந்த நிலநடுக்கெல்லாம் அடங்கின உடனே நம்ம ஹீரோட அப்பா தான் ஏனி வச்சு மேலே எரிப்பி முதல் ஆளா போறாரு போய் பார்த்தா அவங்க இருக்க வீடே ஏதோ பழைய வீடு மாதிரி இந்த டிசைன் எனக்கு பிடிக்கல நான் இவ்வளவு கேவலமா வீடு கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி புழம்பிட்டு இருக்காரு அதுக்கப்புறம் பின்னாடியே ஒவ்வொருத்தரும் வந்து வெளியே பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க அதுக்கப்புறமா தான் பேசிக்கிறாங்க ஒரு மேஜிக் ஷோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அத பத்தி கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்பாங்க சோ அந்த மேஜிக் ஷோக்காரங்க தான் இந்த மாதிரி வந்து மாத்திட்டு ரியாலிட்டி மாதிரி நம்மள நம்ப வைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஷாக் ஆயிட்டு இருக்காங்க அதுக்கப்புறமா தான் யோசிக்கிறாங்க நம்ம ஹீரோட பெரிய பொண்ணு காணும் அவன் எங்க போயிருப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் மாதி மாதி பேசிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு பெரிய சிட்டி இருக்கிற மாதிரி பாக்குறாங்க சோ அங்க போயிட்டு கேட்கலாம் அதுதான் அந்த மேஜிக் ஷோ நடக்கிற அந்த இடமா அந்த பொண்ணு சப்போஸ் அங்க இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்க கிளம்புறது பிளான் பண்ணி கிளம்பிட்டு இருக்காங்க போற வழி ஃபுல்லா அந்த பொண்ணோட பேரை சொல்லி கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த பொண்ணை கண்டுபிடிக்க முடியல அதுக்கப்புறம் சிட்டிக்குள்ள போய் பார்த்தா எல்லாருமே ரொம்ப பழைய காலத்து ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு பழைய காலத்து பேச்சிலே பேசிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் ஹீரோயினும் அவங்க பொண்ணும் போயிட்டு இருக்கும்போது போது அந்த சின்ன பொண்ணு அம்மா எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க பக்கத்துல இருந்த ஒருத்தன் பிரெட் வாங்குறாங்க அதுக்கப்புறம் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நான் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க அதுக்கு இருந்துட்டு என்னை செக் பண்ண பார்க்காதீங்க அப்படின்ற பேருன்னொன்னே அந்த பிரெட்டை அங்கேயே வச்சுட்டு அந்த தரத்திட்டு கிளம்பிடுறாங்க அதுக்கப்புறம் எல்லாருமே இவங்களை அப்படியே வித்தியாசமா பாக்குறத நோட் பண்றாங்க அதுக்கப்புறம் போயிட்டு கொஞ்சம் தூரத்துல திரும்பி பார்த்தா ஹீரோட ஃபேமிலி நேம்னு ஒண்ணு இருக்கும் அந்த நேம் போட்டு இவர் வந்து வேர் ஒரு சந்தேகப்படுறோம் அந்த மாதிரி எழுதி ஒட்டிருக்காங்க இவங்க ஃபேமிலியை ஜெயில போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த நேம் போட்டிருக்காங்க இதெல்லாம் பார்த்துட்டு ஹீரோட அப்பா சரியான கடுப்பு வர்றாரு அதுக்கப்புறமா இதை யாரு ஒட்டினது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்கறாங்க இந்த நாட்டோட தளபதி அப்படின்றாங்க அதுக்கப்புறமா தளபதியை பார்த்து என்னன்னு கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலி மொத்தமும் அங்கே போறாங்க அங்கே போய் பார்த்தா ஒரு இடம் கைதிக்கு மரண தண்டனை நடத்திட்டு இவனை பார்த்தா வேற உல்ஃப் மாதிரி சந்தேகமா இருக்கு இவன் வேற உல்ஃபா இருப்பானா அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட எல்லாம் கேட்கறாங்க கேட்டா ஆமா ஆமா சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி மொத்த மக்கள் கூட்டமும் சொல்லுது அதுக்கப்புறமா சந்தேகமே இல்ல இவனை வெட்டி கொள்ளுங்க அப்படின்றான் தளபதி அதுக்கப்புறம் உடனே யோசிக்காம ஒரு கோடாரி எடுத்து நச்சுன்னு மண்டலே போடுறாங்க அவன் அந்த இடத்துலயே செத்துறான் அதுக்கப்புறமா அங்க இருந்து தெரிச்ச ரத்தம் நம்ம ஹீரோக்கு மேலேயே படுது அதை தொடச்சிட்டு இதெல்லாம் வந்து ஒரு டிராமா இந்த மேஜிக் ஷோல ஒரு பாட்டு அப்படின்ற மாதிரி வந்துடுறாங்க அதுக்கப்புறமா ஹீரோ லைட்டா எடுத்து அந்த பிளட் நக்கி பாக்குறாரு அது உண்மையான ரத்தம் அப்படின்னு சொல்லி பதறாரு அதுக்கப்புறம் இதை நம்ம ஹீரோட அப்பா நம்ப இல்லை அதுக்கப்புறம் அவங்க எடுத்து நக்கி பார்த்து ஆமா இது உண்மையான ரத்தம் அப்படின்னு சொல்லி பதறி போறாங்க அதுக்கப்புறம் அந்த சிட்டி விட்டு அப்படியே ஓடி வந்துடுறாங்க எல்லாரும் சேர்ந்து வர வழியில ஒரு காவலாளி பார்த்துட்டு இவங்களை துரத்திட்டு வராங்க அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்குள்ளே அவங்க அட்டாக் பண்ண வராங்க அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட அப்பா தான் சும்மா கையை கட்டுறாரு அவர் பறந்து போய் அப்படியே விழுந்துடுறாரு அவர்கிட்ட அவ்வளவு பவர் இருக்கு அதுக்கப்புறமா எல்லாரும் அப்படியே வீட்டுக்கு நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க அங்க போய் இவர் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு பேசுறாரு நம்ம ஹீரோக்கு ஞாபகம் இல்லாதது கூட இவர் பயங்கரமா பேசுறாரு அப்புறம் இந்த இடத்துல இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க இவருக்கு ஏதோ சூப்பர் பவர் வேலை செய்யுதுன்ற மாதிரி ஞாபகம் மாதிரி இதெல்லாம் போயிருது இவருக்கு அதுக்கப்புறம் இவங்க பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க இருந்த அண்டா குண்டாலாம் பறக்க ஆரம்பிக்குது என்னடா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயந்து ஓரங்கணும்னு பாக்கும்போது அங்க இருந்து மாவு கீழே கொட்டுது அதுக்கப்புறம் அதுலயே எழுதுது நான் இங்கதான் இருக்கேன்ற மாதிரி நம்ம ஹீரோட பையன் தான் போயிட்டு அங்க இருந்து மாவு எடுத்து அப்படியே வீசுறான் அந்த இடத்துல அந்த காணவு போன பொண்ணு இருக்கா இவங்களுக்கு எல்லாம் பயங்கர ஷாக்கு பயந்துட்டு போய் நம்ம ஹீரோ பேசுறாரு ஏமா நீ இங்க இருக்க நீ பேசுறது கேட்க மாட்டேங்குதுன்ற மாதிரி அதுக்கப்புறமா அந்த பொண்ணு மனசில் நினைக்கிறது இவருக்கு எல்லாம் கேக்குது இவங்க எல்லாரும் நினைக்கிறது என்னன்றதும் அதுக்கப்புறமா தான் தெரியுது இவருக்கு மனசில் நினைக்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பெரிய பொண்ணுக்கான சோப்புறப்பவருதான் இந்த மறைய சக்தி போல அதுக்கப்புறமா இத கண்டுபிடிச்சிட்டு பேசிட்டு இருக்க டைம்லயே அந்த நாட்டோட தளபதி வெளியே வந்துடுறான் அங்க இருந்து ஓடி வந்ததை பார்த்து சந்தேகப்பட்டு நேரடியாக வீட்டுக்கு வந்து விசாரிக்க வந்திருக்கான் நீங்க நீங்களாம் யாரு வித்தியாசமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நாங்களாம் வெளியூர்ல இருந்து வந்திருக்க இசைக்குழு அப்படின்றாரு நம்ம ஹீரோ இதுல சந்தேகப்பட்ட அந்த தளபதி நம்ம ஹீரோட பையன் கழுத்துல கத்தி வைக்கிறாரு அப்ப ஒரு பாட்டு பாடிக்காமி அப்படின்னு சொல்லி கேக்குறாரு அதுக்கப்புறம் ஆக்சுவலா நம்ம ஹீரோ வந்து ஒரு மியூசிக் கிளாஸ் நடத்திட்டு இருப்பாரு சோ அதனால அவருக்கு அது ரொம்ப ஈஸியா போயிடும் ஒரு கிட்டார் எடுத்துட்டு இந்த காலத்துல இருந்து ஒரு பாட்டை பாடி காமிக்கிறாரு எல்லாருமே அவரோட இசை பிடிச்சி போயிருது அதுக்கப்புறமா சரி ஓகே நான் உங்களை நம்புறேன் நைட் டைம்ல எல்லாம் வெளியே சுத்தாதீங்க வேற ஒரு ஃபோர் சுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வான் பண்ணிட்டு அந்த இடத்துல கிளம்பிடுறாரு டைம் ஆன உடனே எல்லாரும் வீட்டுக்குள்ள இருங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் வருது அதுக்கப்புறமா நைட் டைம் ஆகுது எல்லாரும் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காங்க சரி ஓகே இந்த கேமை எப்படி முடிச்சுட்டு தான் நம்ம கிளம்புறது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ போயிட்டு அவங்க அப்பாட்ட கேட்கிறாரு இந்த கேமை எப்படி போக முடிகிறது ஏதாவது ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்கும்ல இந்த கேம் எப்படி கம்ப்ளீட் பண்றது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே எனக்கு இந்த கேம் இங்கே கீழே கடன் தான் கிடைச்சது நானும் ரூல்ஸ் வச்சு நானும் விளையாண்டு ஒரிஜினல் ரூல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி எனக்கும் தெரியல அப்படின்றாரு அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அந்த கட்டை எடுத்துட்டு வந்து பார்க்கும்போது இந்த கேம்ல எனக்கு ஒரே ஒரு ரூல் மட்டும் ஞாபகம் இருக்கு இந்த கேம்ல ஒரே ஒரு ரூல்ஸ் மட்டும் ஒரு ரூல்ஸ் நிறைய இருக்கும் அதை நம்மளை அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி நாம அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்றாரு அதுக்கப்புறம் அந்த சின்ன பொண்ணு அவளுக்கு எந்த சூப்பர் பவரும் இல்லாதனால ஒருவேளை நான் அந்த உல்ஃபா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான் அதனால அவ ரொம்ப பயப்படுறா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோ ஹீரோயினும் அவர் ரூம் போய் படுக்க வச்சு கதை சொல்லிட்டு தூங்கிச்சிட்டு வந்துடுறாங்க அதுக்கப்புறம் ஹீரோ வந்து அவங்க அப்பா பார்க்க போறாரு அவர் பார்த்தா இந்த ஏதோ எழுதிக்கிட்டு இருக்காரு அப்பா இங்க தனியா இருக்க நினைச்சு ஃபீல் பண்றீங்களா இல்ல அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்ல அப்படின்னு சொல்றாரு ஆனா இவரு அவருக்கு தெரியாம இதை எழுதி வச்சிட்டு இருக்காரு அவங்க அப்பா அதுக்கப்புறம் இவர் அங்க பேசிட்டு இவர் வந்து படுத்து அப்புறம் மிட்நைட் நைட் டைம்ல நம்ம ஹீரோவோட பெரிய கொண்டு மட்டும் கேண்டில் பத்து வச்சு எடுத்துக்கிட்டு தனியா வெளியே போறா வெளியே போனாவ உல்ஸ் நிறைய வரத பார்த்து ஷாக் ஆகி அப்படியே பயந்து ஓடி வந்துடுறான் அந்த உல்ஸ் இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்ததை கண்டுபிடிச்சிருக்கு அதுக்கப்புறம் சேஸ் பண்ணி பக்கத்துல வரும்போது ஒரு இடத்துல ஒளிஞ்சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்படியோ வீட்டுக்குள்ள தப்பிச்சு ஓடி வந்துடுறான் அப்புறம் சத்தம் கேட்டு நம்ம ஹீரோ எல்லாருமே எந்திரிச்சிடறாங்க அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தா அந்த பெரிய பொண்ணு தான் பயந்துட்டு ஓடி வந்திருக்கா இவங்க போய் சேர்ற டைம்லயே கதவு தட்டுற சத்தம் கேக்குது அதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஹீரோயின் போய் அந்த சின்ன மூணு படத்தை பாக்குறாங்க அந்த பொண்ணையும் காணும் அது ஹீரோ ஹீரோப்பி கதவு திறந்த உடனே அந்த சின்ன பொண்ணு வெளியே இருந்தவரா அதுக்கப்புறம் எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தேகம் வருது இந்த பொண்ணு தான் வேற ஒரு ஃபர்க் மூ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட அப்பா போயிட்டு இவ கண்ணை பார்த்து என்ன கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் உத்து பாக்குறாரு இவ கண்டிப்பா வேற ஒரு இல்லப்பா இவளை நம்பலாம் அப்படின்ற மாதிரி அப்பா தான் சொல்லி வாயம் அதுக்கப்புறம் திடீர்னு எங்க இருக்கும் தெரியல சவுண்ட் கேக்குது திடீர்னு இந்த பொண்ணு அவளை பிடிச்சி அடையரா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு ஓடி ஒழியறாரு அதுக்கப்புறம் எப்படியும் நம்ம ஹீரோ அந்த பொண்ணை பிடிச்சி கட்டி போட்டுறாரு அதுக்கப்புறம் அடுத்த நாள் காடையில பெரியது ஊருக்குள்ள யாரோ ஒருத்தர் அட்டாக் பண்ணி எல்லாம் இருக்கு ஒரு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோட காட்டினா எல்லாரும் நார்மலாக இருக்காங்க அந்த பொண்ணு உல்ஃபாக இருந்து நார்மல் பொண்ணாக மாறிட்டா அதுக்கப்புறம் இவங்க எப்படியாச்சும் அந்த உல்ஃபை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற தாட்டுக்குள்ளே வராங்க ஆக்சுவலாக அதில் ஒரு நாலு பாக்ஸ் இருக்கும் நாலு உல்ஃபை கண்டுபிடிச்சு கொள்ளணும் அப்படின்றதான் இவங்களோட டாஸ்க்கு அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த பழைய காலத்துக்கான ட்ரெஸ்ஸுக்கு மாறுறாங்க அதுக்கப்புறம் அப்படியே வீதிக்குள்ளே நடந்து போக ஆரம்பிச்சுறாங்க அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட பெரிய பொண்ணுக்கும் ஒரு படுதா மாதிரி போத்தி விட்டு அப்படியே கூட்டு போயிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோட பெரிய பையன் தீஃபன் போட்டுருந்தனால என்னால எல்லாத்தையும் ஈஸியா திருட முடியும் போல அப்படின்னு நினைச்சுட்டு நான் போய் எல்லாத்தையும் திருடுறேன் அப்படின்னு சொல்லி பேசுறான் நீ எதையும் திருட வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ நல்ல மாதிரி இருக்கணும் அட்வைஸ் பண்றாரு ஆனா இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை ஸோ வாங்கணும்னா காசு வேணும் காசு இல்லாததுக்கு நான் திருடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் அவங்க அப்பாட்டு கேக்குறான் நான் ஒரு வேணா அதுக்கப்புறம் இவங்க ஒரு டீமாவும் நம்ம ஹீரோ ஹீரோயின் ஒரு டீமாவும் பிரிக்கிறாங்க பிரிஞ்சு நடந்து போயிட்டு இருக்கும்போது இவரை பாட்டு பாட சொல்லி அங்க இருந்த மூணு பொண்ணுங்க கேட்கறாங்க அதுக்கப்புறம் ஹீரோயின் கடுப்பாயிட்டு வாங்க போனான்னு சொல்லி எழுத்துட்டு போறாங்க சோ அதனால நான் அப்புறம் பாடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுங்கள்கிட்ட சொல்லிட்டு வராரு அதுக்கப்புறம் அந்த மூணு பொண்ணுங்களும் குஷியா இருக்கு நம்ம ஹீரோட பையனை கட்டுறாங்க பையன பொண்ணும் ஒரு ஆயுதம் தயாரிக்க ஓடினா பாக்குறாங்க அங்க இருந்த பேண்டு நல்லா இருந்தது சோ அதை எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி ஹீரோட பையன் ஓடவே இருந்த ஆளு பார்த்தான் ஆக்சுவலா இவரோட பவர் வந்துட்டு திருடுறதுல போலப்ப அதுக்கப்புறம் அவன் விடாம விரட்டி வந்துகிட்டு இருக்கான் வேற இல்லைன்னு சொல்லிட்டு இவரும் திரு திரு ஓட ஆரம்பிக்கிறாரு குரமா பயந்து போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறாரு இவரை தேடிக்கிட்டு போனாரு அப்படியே புந்து ஓடிறாரு இவரை கண்டுக்கலாம் அவருடைய மாற்றாமட்டிக்கிறாரு நம்ம ஹீரோ ஹீரோயின் ஜெயில இருக்க அவங்களோட மந்திரவாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன ஜெயில போட்டிருப்பாங்க அந்த நோட்டீஸ் பார்த்துட்டு கூட நம்ம ஹீரோட அப்பா கிட்ட போயிருக்காரு அதுக்கப்புறமா அங்க இருந்து கவாலாளி கிட்ட நாங்க இந்த மாதிரி அவரை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க ஆனா அவங்க சுத்தம் ஓடல அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினை பார்த்த உடனே ஒழுங்கா போய் நில்லு பொம்பளை நீங்க எங்கள்கிட்ட பேசறதுக்கு தகுதி இல்ல அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கு ஒரு எச்சத்து போயிட்டு இருக்கானுங்க அப்புறம் இவங்க தள்ளிட்டு ஒவ்வொரு பேச போன நம்ம ஹீரோயினா பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருவாங்க ஆக்சுவலா என்னன்னா பிறந்த பழைய காலத்துல பொண்ணுங்களை ஆம்பளையும் மதிக்க மாட்டாங்க ஆம்பளையும் தான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி ஒரு இது ஸோ அந்த ஒரு இதனால இவங்களை யாரும் மதிக்கவே மாட்டாங்க பொண்ணுங்க வாயை துறக்க கூடாது நீங்க அடிமை அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கடுப்பாயிட்டு ஒரு இடத்துல வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் அங்க வந்து நம்ம ஹீரோயினோட பெரிய பொண்ணு ஏதோ சொல்ல வரா ஆனா அதுதான் நம்ம ஹீரோயினுக்கு புரியல அதுக்கப்புறம் ஹீரோக்கு தான் அந்த சூப்பர் பார் இருக்குல்ல என்ன இதை கேட்க ஆரம்பிக்கிறாரு நம்ம அவன் வந்து மாட்டிக்கிட்டான் ஒரு பேண்டை திருடன்னு போய் மாத்திக்கிட்டான் அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்கான் அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா அந்த காவல் வழி வந்து பக்கத்தில் நிற்கிறான் அந்த பேண்டை கழட்டுறா கழட்டினோடனே நம்ம ஹீரோட பையன் இவனுக்கு நான் சூப்பர் பவர் என்னன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க யாரோட பொருளாவது இவன் எடுத்து போட்டானா அவங்க உருவத்துக்கு மாறிடும் அதுக்கப்புறமா இவங்க யாருக்கும் தெரியாம சாப்பிட போன காவலாளியோட ஹெல்மெட் எடுத்து ஹீரோட பையன் மாட்டின உடனே அவன் அந்த காவலாளியோட உருவத்துக்கு மாறிடுறான் அப்புறம் நம்ம ஹீரோயினை ஜெயிலில் அடைக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு உள்ள போறான் அப்புறம் அங்க போனா அந்த காவலாளி கேட்கிறான் அதுக்குள்ள சாப்பிட்டு வேண்டியோ அப்படின்னு ஆமா இவளை முதல்ல அடைக்கணும் அதுக்கப்புறம் தான் எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்ற மாதிரி ஏதோ உளர்றாரு அதுக்கப்புறம் சரி ஓகே இவ்வளவு கொண்டு போய் ஆறாம் நம்பர் செல்லுறாள அப்படின்ற மாதிரி அவரும் பேசுறாரு அதுக்கப்புறம் அதே சாக்குல அப்படியே உள்ள போறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதுக்கப்புறமா அந்த செல்லுல இருந்து வர கண்டுபிடிச்சு இந்த வேர் உல்ஃப் கேம் பத்தி கேக்குறாங்க ஓனாய் உருவத்துல இருந்த ஒருத்தன் தான் இந்த கேமை கொண்டு வந்து கொடுத்தான் அதுக்கப்புறம் தான் இந்த ஊருக்குள்ள ஓனாய் மனுஷன் எல்லாம் நடமா ஆரம்பிச்சாங்க ஆனா நான் மந்திரவாதியெல்லாம் இல்ல பிளீஸ் தவிர என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அவரு ஜெயில இருந்து பயங்கரமா கத்துறாரு ப்ளீஸ் ப்ளீஸ் நாங்க உங்களை காப்பாத்துறோம் இந்த கேம் இப்படி ஜெயிக்கிறது மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதை நீங்க கொண்டுகிட்டே இருந்தீங்கன்னா அங்க இருந்து கட்ட கிடைக்கும் அந்த நாலு கட்டையை எடுத்துட்டு போய் கரெக்டான இடத்துல பிளேஸ் பண்ணீங்கன்னா இந்த கேமை ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு அதுக்கப்புறம் ஒரிஜினல் காவலேஜ் வரா அவனை பார்த்தோன்னே இவங்க ரெண்டு பேரும் அப்படியே போது ஓடிடுறாங்க அதுக்கப்புறம் வந்து நீ யாரு கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து கேட்ட உடனே நான் இந்த கம்பி பேசிக்கிட்டு இருக்கேன் என்னவோ என்னவோ அப்படின்ற மாதிரி அவர் பாட்டு புலம்பிட்டு இருக்காரு அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் வீட்டுக்கு போய் உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க நாலு வேர்வல்ஃப் இருக்கு அப்போ நாலு கட்ட கிடைக்கும் ஆனா ஒரு வேர்வல்ஃப் நம்ம கொண்டாச்சு மூணு வேணா கொல்ல முடியும் மீதி ஒண்ணு என்ன பண்றது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் அதுக்கான ஆன்சர் அவங்கள்ட்ட இல்ல அதுவும் என்ன பண்றதுன்னு தெரியாம மாத்தி மாத்தி ஒவ்வொருத்த ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க ஆனா இவங்க பேசிக்கிட்டு இருக்க டைம்லயே யாரும் ஜனநாயக வந்து எட்டி பாக்குற மாதிரி தெரியுது அதனால ஒரு கப்பை எடுத்து வீசுறாரு அதுக்கப்புறம் அவர் அங்கேயே மயங்கி விழுறாரு அவர் போயிச்சு கட்டி போட்டு விசாரிக்கும் போது தான் தெரியுது இவர் அவங்களோட பக்கத்து வீட்டுக்காரர் தான் அதுக்கப்புறமா நீ தான் வேர் உல்ஃபா அப்படின்னு சொல்லி இவங்க கேட்க ஆரம்பிக்கும் போது இல்ல இனிய நீங்க அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அதுக்கப்புறமா நம்பாம நம்ம ஹீரோ கூப்பிட்டு அவர் மைண்ட்ல என்ன நினைக்கிறான் கண்டுபிடி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் சொல்றாங்க அதுக்கு நம்ம ஹீரோ அப்படியே போய் அவர் மைண்ட் ரைட் பண்ணிட்டு இவன் ரொம்ப அழகா இருக்கான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறான்றத இவங்களுக்கு சொல்றாங்க பண்றாங்க அதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் அவருக்கு தெரியுது இவர் ஒரு கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு பாத்திரம் வந்து இவருக்கு தண்ணி கொடுக்கறத பார்த்து ஷாக்கா வராரு அதுக்கப்புறமா எக்ஸ்பிளைன் பண்றாங்க இவன் பொண்ணு தான் மறைஞ்சிருக்கா இவரோட சூப்பர் பவரே தான் அப்படின்ற மாதிரி அதுக்கப்புறமா இதை யோசிச்சுட்டு உங்க பொண்ணு விஷயத்துல என்னால ஒரு விஷயம் மட்டும் உதவ முடியும் வாங்க என் வீட்டுக்கு போலான்னு சொல்லி அங்க கூட்டு போறாரு அங்க கூட்டு போயிட்டு சொல்ல இவருக்கே என்ன பேருன்றது தெரியாம ரப்பரை கிரியேட் பண்றாரு அந்த காலகட்டத்துல இவர் ஒரு சயின்டிஸ்ட் அப்படின்னு வேற சொல்றாரு அதுக்கப்புறம் இதுக்கு பேர் வந்து ரப்பர் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் தான் நேம் சொல்றாங்க அதுக்கப்புறம் அதுவும் கேட்டுட்டு நம்ம ஹீரோயினோட பொண்ணுக்கு அவளோட உருவத்திலேயே ஒரு தோல் செட்டம் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறாரு வெளியே போனாலும் அதை போட்டுக்கலாம் தேவையானாலும் கழட்டி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஐயாவும் போவே கரெக்டாக அதே மாதிரி கிரியேட் பண்ணி கொடுத்துடுறாரு அதுக்கப்புறம் கண்ணுக்கு தெரியாம இருந்த அந்த பொண்ணு திரும்ப வந்துட்டா அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் சிட்டிக்கு போறாங்க மறுபடியும் யாரா இருப்பாங்க அப்படின்றத விசாரிக்க அதுக்கப்புறம் அங்க போனா நம்ம ஹீரோயினோட பொண்ணுமான ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கிறத பாத்துட்டு எல்லாரும் ஷாக் ஆவறாங்க ஒரு மாறி பாக்குறாங்க அதுக்கப்புறம் இல்ல இல்ல இவ ஏன் பொண்ணுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க டைம்லயே ஒரு வேற ஒரு பிடிச்சிட்டாங்க எழுதுறாங்க எல்லாரும் வாங்குற மாதிரி அங்கிருந்து ஒரு ஆள் கூப்பிடுறான் அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோட ஃபேமிலி ஃபுல்லா போய் பாக்குது போனதையும் ஒரு அப்பாவே கொண்டாங்க எந்த இடமே கொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ புலம்பிட்டு இருக்கவே அது நம்ம ஹீரோயினோட கொண்ணுக்கு மறையற பவர் இருக்கும்ல அந்த கொண்ணு போயிட்டு நைசா அந்த கோடாரியை கழட்டி விடுது அதுக்கப்புறம் கோடாரி இல்லாம என்ன பண்றது அப்படின்னு தெரியாம மாத்தி மாத்தி இவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிக்கிறாங்க அதுக்கப்புறம் அப்படியே லைட்டா இருட்ட ஆரம்பிக்குது இருட்ட ஆரம்பிச்ச உடனே அந்த பொண்ணு ஓனாய மாறி ஆனா இவங்க சந்தேகப்படுறது கரெக்ட் தான் இந்த டைம் நம்ம ஹீரோட அப்பா அடிக்கலான்னு சொல்லி போறாரு தான் சூப்பர் பவர் இருக்குமே அதனால அடிச்சு கொள்ளலான்னு போகும்போது நாட்டோட தளபதி அம்பு விட்டு கொண்டுறான் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கையில அந்த கேமை கம்ப்ளீட் பண்ற மாதிரி ஒரு பீஸ் கிடைக்குது அதை எடுத்து வச்சுட்டு தொட்ட அப்படி கிளம்புறாங்க அதுக்கப்புறம் ஓனாய் கத்துற சவுண்டு கேட்டவனே நம்ம ஹீரோட சின்ன பொண்ணும் மறுபடியும் ஓனாய மாதிரி நம்ம ஹீரோட அப்பா டக்குன்னு ஒரு கோணி போய் எடுத்து போட்டு புடிச்சிடறாரு அதுக்கப்புறம் ரொம்ப இருட்டாகவே இவங்க யார் அந்த ஓனாய் அப்படின்றத மறைஞ்சிருந்து பாக்கலாம்னு முடிவு பண்ணி டிராப் செட் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க சந்தேகப்பட்ட மாதிரி ஒரு ஓனாய் வருது அது அந்த டிராப்பனையும் மாட்டுது அதுக்கப்புறம் யார் என்னன்றதை மறைஞ்சு நோட் பண்ணிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போயிடறாங்க இவங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு பீஸ் எடுத்து போய் அந்த பொட்டியோட சென்டர்ல வச்ச உடனே அது பயங்கரமாக ப்ரைட் ஆகுது அதுக்கப்புறம் இவங்க அந்த இடத்துல பிடிச்சிக்கிறாங்க இந்த மாதிரி நாலு ஓணாயும் நம்ம எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் ஹீரோயினோட பெரிய பொண்ணு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கா எல்லா ஓனாயா மனுஷங்க மாறினாலும் அவரோட ஃபேஸும் அந்த பல்லும் அப்படியே இருக்கு பாருங்க நான் நோட் பண்ணது என்னன்னா அந்த கேக் விற்றுக்கிட்டு இருந்த வயசான ரெடி மேலே தான் எனக்கு சந்தேகம் இருக்குது அவ்வளோதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் அடுத்த நாள் போயிட்டு ஓனா யாரு அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிடுறாங்க அதுக்கப்புறம் இவங்க கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்க டைம்லேயே ஒரு ஆள் வந்து ஒரு கொம்பளையை போட்டு அடிச்சிகிட்டு இருக்கான் கேட்டால் இவரோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறான் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் வேற லாயிருக்கு பிடிச்சிருப்பாங்க போயிட்டு ரெண்டு பேருக்கு ஈகோல் ரைட்ஸ் இருக்கு நீங்க ஏன் அவங்க அடிக்கணும்னு நினைக்கிறீங்க பேச்சாலதான் சரி பண்ணிக்கணும் அப்படின்றாங்க ஆனா அதுக்கு எடுத்துட்டு சும்மா கூட அடிக்க கூடாதா கணத்துல கூட அடிக்க கூடாதா அந்த பொம்பளை கேக்குது ஜென்ஸ் வந்து லேடிஸ் எப்படி வேணாலும் அடிக்கலாம் என்ன வேணா பண்ணலாம் அவங்க தான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி சோ அதனால இவங்க எல்லாமே இது தப்பாவே தெரியல அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் சும்மா இல்லாம சைன் போடுறேன் அப்படின்ற மாதிரி போயிட்டு பக்கத்துல இருந்த நோட்ல இறக்க எடுத்து எழுத ஆரம்பிக்கிறாங்க நீ சூனிகாரி தானே சூனிகாரி புடிங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் எங்கேயும் மாட்டி விட்டுறாங்க அப்புறம் அநியாயமா இவங்களை ஜெயில கூட்டு போய் பிடிச்சு போட்டுறாங்க பண்றாங்க அந்த கேம் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண செல்லுக்கு பக்கத்துலயே அப்ப தளபதி மீட் பண்றான் மீட் பண்ணிட்டு உன் புருஷ உன்னை கடைசியா பாக்குறேன்னு சொன்னா அவனாலதான் கூப்பிட்டு வந்தேன் நாளைக்கு உனக்கு மரணம் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அவன் போட்டு கசல்ட்ட கிளம்பிடுறான் ஹீரோயின் வந்து ஹீரோ சொல்றாங்க நீங்க பசங்க எல்லாரும் இந்த இடத்துல கிளம்பிடுங்க எப்படியாச்சும் நான் என்னமோ பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நீ இல்லாம கண்டிப்பா நாங்க போக மாட்டோம் கவலைப்படாத அவனை எப்படியாவது காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு அந்த இடத்துல கிளம்புறாரு பேசிட்டு நம்ம ஹீரோ வீட்டுக்கு போயிடறாரு இவங்க எல்லாம் உங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோட அப்பா மட்டும் ஒரு பீஸ் எடுத்துட்டு வராரு ஆக்சுவலா இவரு சைலண்டா போயிட்டு இன்னொரு ஓனையை கொண்டு போற போல அதுக்கப்புறம் இவங்க வந்து பேசுறாங்க எப்படி அவங்கள காப்பாத்துறது அப்படின்ற மாதிரி அதுக்கப்புறம் ஒரு பிளான போட்டு அடுத்த நாள் ரெண்டு பேருக்கு தண்டனை நிறைவேற்றுறாங்க மெசில நம்ம ஹீரோவோட முன்னும் இருக்கும் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இருக்கும் என் மனைவிக்காக ஒரே ஒரு பாட்டு மட்டும் கடைசியா பாடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே தளபதி ஓகே சொல்றான் ஜாலி ஒரு பாட்டு போடுறான் அதனால எல்லாரோட கவனம் வந்து சிறப்பு வழக்கம் போல நம்ம ஹீரோனோட பெரிய பொண்ணு வந்து இவங்க கட்டை ஊத்து விட்டு காப்பாத்தி கூட்டு போயிடுறா இவங்க தப்பிக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்ச உடனே தளபதி பயங்கரம் விரட்ட ஆரம்பிக்கிறான் இவங்களை எப்படி எஸ்கேப் ஆகி ஒரு இடத்த விட்டு ஓடி வந்துடுறாங்க அதுக்கப்புறம் பாதி வழியில வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோட பக்கத்து வீட்டுக்காரர் வராரு அவர் தான் சொல்றாரு இந்த சர்ச்சை கட்டினது பிளான் பண்ண சர்ச்சு கீழே ஒரு பங்கர் இருக்கு அங்க போய் ஒளிஞ்சுக்கோங்க யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான பாஸ்வேர்ட் எல்லாம் சொல்லி விடுறாரு இவங்களும் போயிட்டு அந்த பங்கர் கூட ஒழியறதுக்கு போறாங்க உள்ள இவங்க போய் உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்க டைம்ல திடீர்னு எங்க இருந்து வந்து ஒரு ஓனா எகிரி குதிக்குது ஏன்னா இது வந்து மூணாவது ஓனாய் கடைசி ஓனாய் இதை கண்டிப்பா கொண்டு ஆனும் அப்படின்ற டைம்ல நம்ம ஹீரோட அப்பா முன்னாடி போய் அடிச்சு கொள்ளலாம் பாக்குறாரு ஆனா அதுக்கு பக்கத்துலயே அந்த நாட்டோட தளபதியும் வந்து வைக்கிறான் என்னடா இது இவரோட ஒய்ஃப் தான் இவ செத்த நானும் செத்துருவேன் இவ்வளவு கொள்ளாதீங்க இவ்வளவு கொடுத்துறதுக்கு நான் விடமாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா இவங்களே கொள்றதுக்கு எய்மும் வைக்கிறான் எடுத்து அதுக்கப்புறம் இந்த ஓனாய் பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினோட பொண்ணு மறுபடியும் ஓனாய மாறி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்ஃபோன் போட்டு அவளை ஒரு இடத்துல உட்கார வச்சுறாங்க அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள மாறி மாத்தி அடிச்சுட்டு சனப்பட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் அந்த சின்ன பொண்ணு ஓனாய மாறிடுறா அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள மாறி மாறி அடிச்சிட்டு இருக்கும்போது இவங்க எல்லாரையும் அடிச்சு போட்டுருது அதுக்கப்புறம் இந்த சண்டை கிணறு வழியே அந்த பொண்ணு ஹெட் போன் எடுத்துடுறா அதனால மறுபடியும் அவன் ஓனாயம் மாறிடுறா அந்த ஓனாயம் வந்து கண்ட்ரோல் பண்ணுது அவங்களை கொள்ளு அப்படின்ற மாதிரி இவங்களையும் அடிச்சு கொள்ளலான்னு சொல்லி அந்த பொண்ணு வரும்போது இவங்க எப்படியும் பேசி சமாதானம் பண்ணி நான் அவங்க பேரண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அதுக்கப்புறம் இதுவும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு மறுபடியும் அந்த ஓனாய் கூட இது ரெண்டு பேரும் சண்டை போடுது அதுக்கப்புறம் அந்த பெரிய ஓனாய் இதை அடிச்சு கீழே படுக்கு வச்சிடுது கழுத்தை பிடிச்சி தூக்கி இதை மூச்சு பேச்சு எல்லாம் ஆக்கிடுது அந்த பொண்ணு கையில அந்த பீஸ் வந்துருது இதெல்லாம் பார்த்து ரொம்ப வெறுப்பான நம்ம ஹீரோயின் போற காட்ட ஆரம்பிக்கிறாங்க அதுக்கப்புறம் அந்த ஓனாய் கிட்ட இருந்த அந்த உயிர் இழுத்து இழுத்து அவங்க பொண்ணுக்கு உயிர் தந்து அந்த பொண்ணை எப்படியும் காப்பாத்திடுறாங்க இப்ப உணகிட்டு இருந்த பீஸும் கிடைச்சிடுது அதுக்கப்புறம் சந்தோஷமா அந்த பீஸை வச்சு எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோட முன்னோரையும் காப்பாத்தியாச்சு அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்டயும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்புறாங்க அதுக்கப்புறமா உங்க நேம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோடனே நம்ம ஹீரோ பயங்கர ஷாக் ஆகுறாரு அப்புறம் அவரோட நேமை கெட்டு சைலண்டா அவரோட முன்னோரை கூப்பிட்டு இவரோட எல்லா பெயிண்டிங்கும் வாங்கி வையே ஒண்ணு விடாத எல்லாத்தையும் வாங்கு அப்படின்னு சொல்லி காதல சொல்லிட்டு போறாரு ஆக்சுவலா இவர் சொன்ன பேரு யாருன்னா மோன்லேசா ஓவியத்தை வரைஞ்ச அந்த ஓவியர் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கீப்பரை காட்டுறாங்க அதுக்கப்புறம் எல்லாரும் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கை காட்டி இவங்கள அந்த உலகத்துல இருந்து நார்மல் மனுஷன் உலகத்துக்கு அனுப்பிக்காங்க அதுக்கப்புறம் எல்லாரும் மயங்கி கண்முழிச்சு பார்த்தா மறுபடியும் அந்த போர் வீர மாதிரி ஒருத்தவங்க நிக்கிறான் ஏ மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அங்க இருந்து அவர் போன் பேச ஆரம்பிக்கிறார் அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு உயிரே வருது ஓ ஹாலோவினா ஹேலவீனுக்கு இவரு இந்த காஸ்டியூம் போட்டு வந்திருக்காரு சோ அதனால எல்லாரும் சந்தோஷமா அவங்க வீட்டுக்கு போறாங்க அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு எல்லாம் மறந்துருது அவர் அங்க இருந்து எழுதி வச்சதை அவங்க கையிலோட எடுத்துட்டு வந்திருப்பாரு அதுக்கப்புறம் இவங்க முன்னோர் எல்லா பெயிண்டிங்கும் வாங்க அப்படின்னு சொன்னதுனால இவங்க கிட்டயே எல்லாமே வந்துருது இவங்களே தனியா ஒரு ஆர்ட் கேரி மாதிரி வச்சுட்டு அவங்களோட பேரை போட்டு மோனலிசாவோட ஓவியத்துக்கு இவங்க முன்னோரோட பேச வச்சு வரைஞ்ச மாதிரி டெக்கரேட் பண்ணிருக்காங்க அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட சின்ன பொண்ணு சொல்லுது எனக்கு பழைய விஷயம் தான் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஹீரோ சொல்றாரு இதுவும் நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தை இன்னத்திலே கட் பண்ணி முடிக்கிறாங்க சரி ஓகே யூ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க அப்படி நம்ம சேனல கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வேற என்ன மூவி பண்ணலாமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க இதே மாதிரி உங்களை வேற ஒரு மூவியில இருந்து பாக்குறேன்